அருமையான வேலைவாய்ப்பு coimbatore இல் காத்திருக்குதுங்க. உங்களுக்கு அழகாக சமைக்க தெரிஞ்சால் போதும், சுவையாக சத்தாக திறமையாக சமைக்கக்கூடிய ஒரு அனுபவம் இருந்ததுன்னா இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிங்க. Double eight zero seven six three six five double சிக்ஸுங்க. தமிழில் சொல்கிறோம், எட்டு எட்டு பூஜ்ஜியம் ஏழு ஆறு மூன்று ஆறு ஐந்து ஆறு ஆறுங்க. coimbatore இல் தங்கி நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சமையல் வேலை நீங்கள் தெரிஞ்சிருக்கணுங்க. தங்குற இடம், சாப்பாடு எல்லாமே கொடுத்துருவாங்க. மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபோனில் கேட்டுக்குங்க. முன் அனுபவம் இல்லை, எனக்கு சமைக்க தெரியாது அப்படின்னா தயவு செய்து எனக்கு ஃபோனே பண்ணிடாதீங்க, விண்ணப்பிக்காதீங்க அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வேலை சமைக்க தெரிஞ்சிருக்கணும், சைவம் அசைவம் ரெண்டுமே தெரிஞ்சிருக்கணும். வரும்போது ஆதார் கார்டு ஜெராக்ஸ் கொண்டு வந்துருங்க, அது வேணும் அப்படிங்கிறாங்க, கம்பல்சரி வேணுங்கிறாங்க. அதேமாதிரி வேலை செஞ்ச முன் அனுபவம் ஏதாவது டீட்டெயில்ஸ் வச்சுருந்தீங்க, சர்டிஃபிகேட் வச்சுருந்தீங்க இருந்தால் அதோட ஜெராக்ஸும் கொண்டு வாங்க. ஏன்னா நீங்கள் எப்படி நல்லா சமைப்பீங்களா, இதுக்கு முன்னாடி எங்கே ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது தெரியணுங்கிறாங்க, வேறு ஒன்றும் இல்லை. அப்போது நீங்கள் நல்லா சமைக்க தெரிஞ்ச ஒரு அனுபவசாலியாக இருந்தீங்க அப்படின்னா பெண்கள் தான் வேணுங்கிறாங்க. ஸோ பெண்கள் மட்டும் விண்ணப்பிக்கலாம். ஆண்கள் வந்து உங்களுடைய அக்கா, தங்கச்சி, மனைவி யாருக்காவது வேலை வேணும்னா ஃபோன் பண்ணி கேளுங்க. ஆனால் நல்லா புரிஞ்சுக்கங்க, முன் அனுபவம் இல்லை, எனக்கு சமைக்க தெரியாது அப்படிங்கிறவங்க வராதிங்கிறாங்க. சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, சமைக்க தெரியாது உள்ளே வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு சமைக்க தெரியாதுங்க, அது தெரியாதுங்க, இது தெரியாதுங்கிறாங்க. அதனால் அந்த மாதிரி நபர்கள் வேண்டவே வேண்டாம் அப்படிங்கிறாங்க. ஸோ ஆட்கள் தேவை, சமையல் வேலை ரெடியாக இருக்குது. நீங்கள் நல்ல ஒரு இடத்துல coimbatore இல் நல்ல கிளைமேட்டில் தங்கி பாதுகாப்பாக நீங்கள் வேலை செய்யலாம். நல்ல நிறுவனம். நீங்கள் வந்து அவங்கள கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. என்ன டீட்டெயில்ஸ் அப்படிங்கிறத ஃபோன் மூலமாக பண்ணிக்கோங்க. ஒருவேளை அவங்க ஃபோன் எடுக்கலை, அன்டைம் பண்ணி கூப்பிட்றீங்க, டிஸ்டர்ப் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் மெசேஜ் மட்டும் போடுங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் போடுங்க, நார்மல் மெசேஜ் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க. சரிங்களா? நீங்கள் ஒருவேளை ஆள் எடுத்துட்டாங்க அப்படின்னா உங்கள் ஃபோனுக்கு அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணலைன்னா விட்டுருங்க. அவங்க ஆள் எடுத்துட்டாங்க, நீங்கள் லேட்டாக தான் ட்ரை பண்ணியிருக்கீங்கன்னு அர்த்தம். சரிங்களா? எப்போவுமே முந்திக்கிறவங்க ஜெயிப்பாங்க. ஸோ இந்த ஃபோன் நம்பரை கான்டாக்ட் பண்ணி உங்களுடைய வேலையை உறுதி பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் எங்கெங்கே வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன தொழில் வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் வரப்போகுது. அது உங்கள் மொபைலுக்கு இலவசமாக free தங்கு தடை இல்லாமல் வரணும்னா, தொடர்ந்து வரணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. லைஃப் நல்ல லைஃப் அமையும், வேலை நல்ல வேலை கிடைக்கும். தைரியமாக இருங்க. இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.